அண்ணாமலை நிற்கிறாரு, அவருக்கு வெற்றி வாய்ப்பு எதனா இருக்குங்களா?
அண்ணாமலை அவர் எல்லாம் ஜீரோ வோல்ட்டு.
அவர் வந்து கன்னடன்னு சொல்கிறதுல பெருமைப்பட்டோன்னு சொல்கிறாரு. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டிலேருந்து நிற்கிறாரு? கர்நாடகாவில் போய் நிற்க வேண்டியது தானே.
இனிமேல் அண்ணாமலை வேண்டாம், முன்னாமலை வேண்டாம், ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம்.
நோட்டா கீழே தான் வரும். இது கன்ஃபார்ம் சொல்கிறேன், பிஜேபி காரனாக சொல்கிறேன்.
பிஜேபி வந்தது முஸ்லீமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே.
படிச்சிருக்காரு, ஒன்றும் வேஸ்ட்.
ஓ, சீமான் வரட்டுமே, ஏன்னா இது வரைக்கும் வந்ததும் இல்லை. ஒரு டைம் கூட வந்து பார்க்கட்டும், அப்போ தான் தெரியும்.
இவங்க அண்ணாமலை வரட்டுன்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அட வேண்டாங்கிற.
3 வாட்டி வரான மோடி அன்னைக்கெல்லாம் என்ன வந்தாங்களா? இன்னும் அந்த போஸ்ட் மரம் முடிஞ்சு போட்டு கடை கிடக்கு.
டிஎம்கே கலைஞருக்கு வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் சீமானை வந்து எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது.
எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுறதுக்கு யார் ஒரு ஆள் இருக்கா நம்மள? நீங்கள் வந்து கேள்வி கேட்பீங்களா அந்த மாதிரி?
சரி, சீமான் சார் வந்து இருந்து பார்க்கட்டா ஒரு மாற்றம் வருமில்ல.
நாளைய தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவோட எதிர்காலமே அவர்கிட்ட தான் இருக்குது.
நான் இந்த தடவை வந்து சீமானுக்கு தான் நான் ஓட்டு போட போகிறேன். நான் டிஎம்கே போட மாட்டேங்க.
பாராளுமன்ற தேர்தல் வர 19ஆம் தேதி வருது. இந்த கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கட்சிகள், 3 கட்சி கூட்டணியோட ஒரு கட்சி தனிச்சு நிற்கிறாங்க. இப்போ கூட்டணி கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், சிபிஎம் இவங்களாம் இருக்காங்க. அப்புறம் தேமுதிக, அதிமுக இவங்க ஒரு கூட்டணி, அப்புறம் பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க ஒரு கூட்டணி, அப்புறம் சீமான் எப்போது முதல் தனிச்சு நிற்கிறாங்க. இந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு இந்த கோயம்புத்தூரில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் உண்மையாலே மக்களுக்கு மக்கள் பணி அந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
எந்த கட்சி வந்தாலும் மக்களுக்காக இதுவரையும் ஒன்றும் பண்ண மாதிரி இல்லை. அவங்களுடைய சுய லாபத்துக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் தனிச்சு நிற்கிறாங்க. அதாவது வெற்றியோ தோல்வியோ தனிச்சு நிற்கிறாங்க. அதுவே வந்து பெரிய இதுதான். மக்களுக்கான உண்மையான ஒரு அரசாங்கத்தை அவரால் மட்டும்தான் தர முடியும். டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாமே சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றுமே செய்யலை. பிஜேபி இங்கே கால் ஊன்றதுக்காக அவங்களுடைய நாடகங்களை போட்டுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்தளவில் தமிழர்களை தமிழர் தான் ஆளணும். நீங்கள் மற்ற ஸ்டேட்டை எடுத்து பாருங்கள், எல்லா ஸ்டேட்லேயும் அந்தந்த மொழி வாரியாக தான் இருக்காங்க. மொழி வாரியாக தேசம் பிரிக்கப்பட்டதுலேருந்து நம்ம இந்திய தமிழ்நாட்டில் மட்டும்தான் வேறு வேறு இதில் ஆள்றாங்க. நம்மளுக்கு நம்மளை உணரக்கூடிய, நம்ம உணர்வு பூர்வமாக மதிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா சீமான் அண்ணன் தான். அவர் தான் நம்மளை ஆளணும், அவர் தான் நம்மளுக்கான ஒரு தலைவர். நாளைய தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, இந்தியாவோட எதிர்காலமே அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் சின்ன இதாக கோவப்பட்டு பேசுவாங்க, அவ்வளோதான். ஏன்னா வந்து கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அவர்கிட்ட கோபம் இருக்கிறது மாதிரி நம்ம மேலே உள்ளது தான், நம்ம மேலே உள்ள தப்புகளை அவர் சொல்கிறாரு, அவ்வளோதான். அவர் எவ்வளோதான் இருந்தாலும் தோல்வியை சந்திச்சிட்டு இருந்தாலும் நம்மளுக்காக இன்னும் போராடுறாரு. அவர் யாருக்கிட்டையுமே வந்து எனக்கு நீங்கள் சேருங்க அப்படின்னு கேட்கல. அவரை தான் மற்ற அரசியல் கட்சிகள் கூப்பிடுறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்காத ஒரு நல்ல எதிர்காலத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. வேறு எந்த கட்சிக்காரங்க பணம் கொடுக்காம இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு கட்சிக்காரங்க வீட்லேயும் சோதனை நடக்கும்போது 30 கோடி, 10 கோடி, 5 கோடின்னு பணம் கையாடப்பட தான் செய்யுது. சீமானுக்கு போடுங்க, அண்ணன் சீமான் தான் வரணும்.
சரிண்ணா, இப்போ இன்னொரு விஷயம், இவர் அண்ணாமலை நிற்கிறதுனாலே இந்த தொகுதி கொஞ்சம் எதிர்பார்ப்போட பார்க்கப்படுது. அவருக்கு ஏதாச்சும் வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா இல்லை?
அவர் வந்து கன்னடன்னு சொல்கிறதுல பெருமைப்படுன்னு சொல்கிறாரு. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டிலேருந்து நிற்கிறாரு? கர்நாடகாவில் போய் நிற்க வேண்டியது தானே. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். மக்களை நல்லா கொண்டு வந்து இருக்கணும். இந்த இளம் வயசில் நல்லா துடிப்போடு தான் இருக்கார். இருந்தாலும் வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறது மாதிரி இல்லை. அவர் நிறைய கதைகளை சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது. எல்லாரும் வந்து ஒரு அவசர உதவிக்கு 5 ரூபா 10 ரூபா கொடுத்து உதவுவாங்க. 8 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா வந்து மாதம் மாதம் கொடுத்து உதவுவாங்களா? அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எனக்கு 2-3 ஃப்ரெண்டு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
என்ன வந்த ஆட்சியில் உட்கார மட்டும்தான் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு. அப்புறம் எங்கே வர்றாங்க? வர்றதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போய் ஏதாச்சும் கேட்க போனாலும் கூட 1000 பேர் தடுங்கல் சொல்கிறாங்க. 1000 பேர் என்ன போய் இப்போ வந்து ஓட்டு கேட்க வர்ற மாதிரி போய் ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனேயே போய் அவங்கள பாத்திர முடியுமா? நீயே பாத்திர முடியாது, பார்க்கவே முடியாது. போய் 1000 சொத்த சொல்லுவாங்க, அதை செய்கிறேன் இதை செய்கிறாங்க. யார் வந்தாலுமே அவங்கவுங்க பாடுபட்டு திங்கணும். என்ன
சரிம்மா, இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அப்புறம் அண்ணாமலை அவர்கள் இவங்கெல்லாம் புதுசாக வராங்க. இவங்களுக்கு யாராச்சும் வெற்றி வாய்ப்பு இருக்கா?
ஆனால் புதுசாக வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா பழசாக இருக்கிறவங்கள விட புதுசாக வர்றவங்க எப்படி வர்றாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு கொடுத்து நீ அவங்களும் வந்து அப்படி இருந்தால் அப்புறம் 5 வருஷம் கழிச்சு அவங்களையும் தூக்க வேண்டியதுதான்.
மாற்ற வேண்டியது. சரிம்மா, இப்போ அந்த வகையில் இப்போ சீமானா இல்லை அண்ணாமலையான்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க?
அப்படி பார்த்தா யாருக்குன்னு கொடுக்க முடியும்? சீமான் தான் வந்துட்டே இருக்கிறாரு.
சொல்லுங்க.
சீமான் கிட்ட சீமானுக்கு கொடுத்து பார்த்தா தெரியும் அப்படின்னு பார்க்குறோம்.
ஏம்மா அவருக்கு கொடுக்கலான்னு இந்த முடிவு எதனால்?
ஏன்னா ரொம்ப நாளாக அவரும் போராடிட்டே தான்ப்பா இருக்கிறாரு. சரி, அவருக்கு தான் கொடுத்து பார்ப்போமே.
ம்.
சரி, சீமான் சார் வந்து இருந்து பார்க்கட்டா ஒரு மாற்றம் வருமில்ல.
ஒரு மாற்றம் வேணும் அப்படின்றீங்க. ஆ, வேணும்.
தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வேணும்ப்பா, வேணும்.
சரி.
இப்போ வந்து எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இடையில வந்து கவர்மெண்ட்டுக்காரருக்கு விலைவாசி ஏறிச்சுன்னா விலைவாசி ஏறிடுது. என்ன அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எடப்பாடியாக வேலை செய்கிறவங்களுக்கு விலைவாசி ஏறுது. ஓனர் கேட்டால் ஓனர் சம்பளம் தரமாட்டேனுங்கிறாங்க. என்ன முதல்ல வந்து இடையில இருக்கிறவங்களுக்கு செய்யறதுக்கு யாருக்கு திறமை இருக்குதோ அவங்க வந்தால் போதும்.
ஆ, வந்தால் போதும்.
என்ன கவர்மெண்ட்டுக்காரருக்கு இங்கே விலைவாசி ஏறிச்சுன்னா அவங்களுக்கு அங்கே தானாக சம்பளம் ஏறிடுது. இடையில இருக்கிறவங்க தான்ப்பா இது பண்ணணும்.
பாமர மக்களுக்கு.
பாமர மக்களுக்கு யார் இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவங்க வந்தால் போதும் எங்களுக்கு.
சரிம்மா, சரி, நன்றிம்மா.
ம்.
இப்போ அது எந்த கட்சியுமே நம்ம வந்து பேசுறதுக்கு வழி இல்லைங்க. ஆனால் வந்து அவங்க செய்கிறது வந்து சீமான் வந்து உண்மையே சொல்கிறாரு. நான் அதை எதிர்பார்க்குறேங்க.
ம், அவரை எதிர்பார்க்குறீங்க. அவர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கானே?
எனக்கு நான் இந்த தடவை வந்து சீமானுக்கு தான் நான் ஓட்டு போட போகிறேன். நான் டிஎம்கே போட மாட்டேங்க, சீமானுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
ம் ம் ம். சரிண்ணா, ஒரு கட்சியில் இருந்து இப்போ இன்னொரு புதிய தலைவர் ஒருத்தர் இருக்காருன்னும் போது அவருக்கு ஓட்டு போட போகிறேன்னு சொல்கிறீங்க. இதற்கான காரணம் என்னென்ன?
எந்த கட்சியுமே வந்து நமக்கு எதையுமே செய்ய, அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்கிறாங்க, எதையும் செய்கிறது இல்லைங்க.
ம் ம் ம்.
என்னங்க, எதையுமே செய்கிறது இல்லை.
இல்லை.
சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறது இல்லைன்றீங்க.
சொல்கிற அளவுக்கு நடந்துக்கிறது இல்லை.
ம்.
எனக்கு ஏடிஎம்கேவும் பிடிக்கும், எம்ஜிஆர் ரொம்ப பிடிக்குங்க, அது ஜெயலலிதாவும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் டிஎம்கே கலைஞர் இருக்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் சீமானை வந்து எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது, அவர் வரணும் அப்படின்னு. இதுதான் உண்மை.
சரி சரி சரி, நன்றி.
சரி.
அண்ணாமலை நிற்கிறாரு, அவருக்கு வெற்றி வாய்ப்பு எதனா இருக்குங்களா இங்க?
அண்ணாமலை அவர் எல்லாம் ஜீரோ ஓல்டு. அவரெல்லாம் கட்சிக்கே ஆகாதவர். நானே பிஜேபிக்காரன் தான், இருந்தாலும் அவரெல்லாம் வேஸ்ட்.
என்ன அப்படி சொல்றீங்க?
உண்மையாக சொல்கிறேன், தப்பாக சொல்லையே. அவருக்கு என்ன கட்சியை பற்றி என்ன தெரியும்? அவருக்கு என்ன இருக்குது? சும்மா ஒரு படிச்சிருக்கார், ஒன்றும் வேஸ்ட்.
இப்போ இவர் அண்ணாமலை போட்டியிடுறதுனால இந்த தொகுதி நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்படுது. ஆனால் அவருக்கு வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லைங்களா?
நோட்டா கீழே தான் வரும். இது கன்ஃபார்ம் சொல்கிறேன், பிஜேபிக்காரனாக சொல்கிறேன்.
பிஜேபிக்காரனா சொல்றீங்க. இவங்க அப்புறம் சீமான் நிற்கிறார், அவருக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
அவருக்கு ஓரளவு 2000க்கு வரலாம்.
ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
ஆமாம்,
எதனால அவரை சொல்றீங்க? ரெண்டாவது இடத்துக்கு எப்படி வருவார்னு?
அவர் ஒரு மனிதனமாக இருக்கார். நல்ல ஒரு ஆரம்பத்துலேருந்து தனிச்சையே போட்டி விடுறாரு, பரவாயில்ல.
ம் ம் ம். அவருக்கு ஒரு இரண்டாம் இடம் வாய்ப்பு இருக்குன்றீங்க.
இரண்டாவது இடம் வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட் இடம் இந்தியா கூட்டணி, ஸ்டாலின் தான் நல்லா செய்கிறார், பரவாயில்ல.
ஸ்டாலின் தான்.
பிஜேபிக்காரனாக இருந்தாலும் நான் உண்மையாக அந்த கட்சியை ஆதரிக்கிறேன்.
சரி, நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
நாம் தமிழர் கட்சி சீமானு கொஞ்சம் இருக்குது. ஆமாம், லைவாக இருக்குது.
ஆ
சொல்லப்போனால் ஓப்பனாக பேசிடுறாரு. நாம் தமிழர் அந்த கலா பேர் சொல்லப்போனால் கலாமணி கன்ஃபார்ம்.
கலாமணி, அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் விட மாட்டாங்க. ஆமாம், அண்ணாமலை விட மாட்டார்ல.
யார் விட மாட்டாங்கன்றீங்க? அண்ணாமலை விட மாட்டாரா?
ஆமாம். ஆனால் கன்ஃபார்ம் ஜெயிச்சிச்சுன்னா இவங்க தான், நாம் தமிழர் தான். விட மாட்டாங்க, என்ன பண்ணுறதுங்க.
இப்போ உண்மையான கள சூழல் எப்படின்னு இருக்கு? உண்மையாலே இப்போ உண்மையா வந்து அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கா, இல்லை நாம் தமிழருக்கு இருக்கா?
நாம் தமிழர் கன்ஃபார்ம்.
நாம் தமிழர். எதனால அவங்கள சொல்றீங்க?
அவங்க வந்து எல்லாம் இயற்கையாக பேசிடுறாங்களே எதாமே. இப்போ நீங்கள் எப்படி கேட்குறீங்க அதே மாதிரி தானே நானும் சொல்லிடுறேன்ல.
இருக்கிறத பேசிடுறாங்களோ?
ஆமாம், ஓப்பனாக பேசிடுறாங்களே. பொள்ளாச்சி இந்த வாலி உண்மை எல்லாமே ஓப்பனாக. இப்போ உங்களுக்கே ரெண்டு பொண்ணு இருந்தாலும் இப்போ நான் என்ன ஆயிருக்கும், நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் ம் ம்.
வீடியோக்காக நீங்கள் வந்து இது பண்ணலாம், இருந்தாலும் கன்ஃபார்ம் வந்து நாம் தமிழ்
நாம் தமிழர் தான்.
வந்தால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. எதனால அவங்க வந்தால் பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க?
எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுறதுக்கு யார் ஒரு ஆள் இருக்கா நம்மள?
ஆ.
நீங்கள் வந்து கேள்வி கேட்பீங்களா அந்த மாதிரி? இப்போ எதார்த்தமாக இங்கே கேள்வி கேட்குறீங்க. அதேமாதிரி அந்த இடத்துல ஒரு லொக்கேஷனில் வந்து எப்படி கேட்டாங்க, முந்தா நாள் வந்து காய்கடை ஷாப் வந்து பேசுனாங்க, சீமான் வந்து பேசினார்.
ம். என்
ஏடா உன் குடும்பத்தில் ஒருத்தன் அந்த மாதிரி இருந்தால் நீ என்னடா பண்ணுவ அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் ம் ம். இப்போ திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகளும் இருக்கு. இப்போ அவங்களுக்கான களச்சூழல் எப்படி இருக்கு? இவங்க ரெண்டு பேர்.
அவங்க எல்லாமே விட்டுருங்க. இனிமேல் அண்ணாமலை வேண்டாம், முன்னாமலை வேண்டாம், ஏடிஎம்கே வேண்டாம், டிஎம்கே வேண்டாம். ஏன் அண்ணாமலை வந்து என்ன கஜா புயல் தஞ்சாவூரில் அடிச்சிட்டு வந்தானாப்பா? இன்னைக்கு வர்றாங்க இங்கே கோயம்புத்தூருக்கு. 3 வாட்டி வரானே மோடி, அன்னைக்கெல்லாம் என்ன வந்தாங்களா?
ம் ம்.
இன்னும் அந்த போஸ்ட் மரம் முடிஞ்சு போன கடை கிடக்கு, கொண்ட காமி பொண்ணு தான் பார்க்குறேன். ஆனால் எவனும் வர மாட்டாங்கிறாங்க.
இப்போ யாருக்கு தான் வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
பேசுனா நாம் தமிழர் இருந்தால் பிரச்சனை இல்லை.
நாம் தமிழர்.
பிஜேபினா
பிஜேபி.
பிஜேபி வந்தது முஸ்லீமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே.
இல்ல, அண்ணாமலை வந்தா ஓகேவா தான் இருக்கும்.
ஓகேவா தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அவர் வேற ஐபிஎஸ்ஸா இருந்திருக்காரு.
நோ கமெண்ட், எனக்கு எதுவும் தெரியல.
வரலாமே, அவர் தான் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. வந்து அதான் கண்டிப்பாக பண்ணுவார்.
அண்ணாமலையும் தான் வந்ததில்ல. அண்ணாமலை தான் வருவாரு கன்ஃபார்ம் தான். வேணாலும்
சரி, நீங்கள் எதனால் அண்ணாமலை வரணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள், சீமான் எதனால் வரணுன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
அவர் குஜராத்லேயும் எங்கேயோ ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணி, கர்நாடகா எங்கேயோ ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
இல்லை, கர்நாடகா.
அங்கேருந்து வேலையை விட்டு வரும்போது அங்கே இருக்கவங்களாம் வேணாம் அந்த மாதிரி ஏதோ போராட்டம் பண்ண மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால இங்கே வந்தால் கூட நம்மளுக்கு ஏதாவது நல்லது பண்ணலாம்ல, அதனால சொல்கிறேன்.
நீங்கள்?
இல்லை, சீமான் வந்தால் கண்டிப்பாக ஏதாவது நல்லது பண்ணுவார். ஃபார்மர்ஸ்க்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவார்.
ம்.
ஸோ சீமான் வரட்டுமே. ஏன்னா இது வரைக்கும் வந்ததும் இல்லை ஒரு டைம் கூட. வந்து பார்க்கட்டும், அப்போ தான் தெரியும்.
இவங்க அண்ணாமலை வரட்டுன்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அட வேண்டாங்கிற.
ஏங்கிற அடிச்சே போடுவேன். வருவாங்கண்ணா, அவன் சொல்றதெல்லாம் வரமாட்டான்.
இல்லை, வர வேணாம், சீமான் வரட்டும்.
வர வேணாம், சீமான் வரட்டும்.
இல்லை, ரெட்டலையும் வரலாம், வாய்ப்பு இருக்குது.
அண்ணாமலை
ஏன்னா அவர் ராமச்சந்திரன்
அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் இப்படி பண்றீங்க? ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் வரணும், வருவாரு.
வருவாரா?
ம்,
சரி, அவருக்கு இப்போ அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு இங்கே வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று நாம் தமிழரும் நிற்கிறாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது? கள சூழல் எப்படி இருக்குது? மக்கள்கிட்ட யாருக்கு வரவேற்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
அண்ணாமலை கிட்ட தானா? அண்ணாமலை கிட்ட தான் எனக்கு.
இப்போ மோஸ்ட்லி நிறையா பேர் இப்போ சீமான் தான் சொல்லியிருக்காங்க. எனக்கு நான் கேட்ட வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நாங்கள் சீமானுக்கு தான் போடுறோம்.
எங்க கேட்ட
சீமானுக்கு தான். ஆ.
அப்படி if in case சீமானுக்கு போடல அப்படின்னா வந்து ரெட்டலைக்கு போடுவோம். ஏன்னா அவர் ராமச்சந்திரன் அவர் கொஞ்சம் நல்லா பண்ணுறாரு.
கடைசி வரைக்கும் அண்ணாமலை சொல்ல மாட்டேன்.
அண்ணாமலை கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்.
வருவாரு வருவாரு.
மோடி வேணாம், வேணாம், மோடி வேணாம், மோடி வேணாம்.
மோடி வரமாட்டாரு, அண்ணாமலை தான் நான் கேக்குறேன், வருவாரு.
இது அவ்வளோ.
சரி, நன்றிங்க சார்.
Thanks.
நன்றி.
கேமராவை ஆஃப் பண்ணிருங்க.
அதிகபட்சமாக திமுக அதிமுக மட்டும்தான் கோயம்புத்தூரில் வெற்றி வாய்ப்புக்கு இருக்குது.
ம்.
சீமான் கட்சி தனித்து நின்று போட்டிடுறதுனால அவங்களுக்கான தனித்துவத்தை அவங்க நிரூபிச்சுக்குவாங்க.
ஓகே.
மற்றபடி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
அண்ணாமலைக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குது? களத்தில் அவருக்கு ஏதாச்சும் வரவேற்பு இருக்குங்களா?
அவர் என்னதான் ஒரு ஐபிஎஸ், ஒரு இந்தியன் போலீஸ் சர்வீஸ், ஒரு நிர்வாக அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து வந்திருந்தாலும் அவர் வந்து வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லைங்களா? கொஞ்சம் கூட இல்லைங்களா?
வாய்ப்பில்லை. 10% கூட இல்லைன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ.
திமுக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் அவங்கள மட்டும்தான் மேனேஜ் பண்ண முடியுமே ஒழிய, வேணால் ஒன்று வேணால் சொல்லலாம். கடந்த மாநகராட்சி மேயர் தேர்தலில் பாஜக வேட்பாளர் வாங்கின ஓட்டு வேணால் இன்றைக்கி இருக்கிற பாஜக வேட்பாளர் வாங்கலாம்.